இங்கு நன்றாக குறிபார்க்கப்படும். அஜால் குஜால் முட்டைச்சாமி.
Yes, what do you want?
என்ன வாந்தி வருதா?
பேசாம தமிழ்ல கேட்டுக்கலாம். என்ன விஷயம் சொல்லு.
நல்லா குறி பார்க்கப்படும் போர்டு போட்டிருக்கியே, நல்லா குறி பாப்பியா?
யோ, குறி பார்க்க தெரியாமலா குறி பார்க்கணும்னு போர்டுல எழுதி போட்டிருக்கு. உலகத்திலே இவரை விட யாருமே குறி பார்த்தது கிடையாது.
என்ன விட நல்லா குறி பாப்பியா?
உன்னை விட என்ன? அப்ப நீ குறி பார்க்கிறவனா? அப்ப ஏன் என்கிட்ட வந்த? யோ, விளையாட நேரம் இல்லை. என்ன குலோரம் மாத்தாத.
ஹலோ, நல்லா குறி பார்க்க தெரியுமா தெரியாதா?
என்ன குறி பார்க்கணும்? என்னத்து குறி பார்க்கணும் சொல்லு.
கையை நீட்டு சொல்றேன்.
அம்மாடியோ, அம்மா, ஐயா ஐயா, அம்மா அம்மா.
என்ன இது?
நீ தானே நல்லா குறி பாப்பேன்னு சொன்ன. இப்ப நான் சொல்றத குறி பார்த்து சுடு, அப்பதான் எனக்கு நம்பிக்கை வரும்.
அந்த குறிக்கும் இந்த குறிக்கும் வித்தியாசம் தெரியாதவங்கிட்ட மாட்டிக்கிட்டோமே. ஆவுனா பாதுகாப்புக்கு இருக்கிறவங்க கூட பல்ட்டி அடிச்சு பறந்து போறானுங்களே, எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே.
என்னையா யோசிக்கிற?
ஐயா, நீ பாக்குற குறி வேற, நான் பாக்குற குறி வேற.
என்னையா ஏமாத்த பாக்குறியா?
சாமி, நான் சொல்றது தூரத்தில் உள்ள யாருக்கும் தெரியாத பாக்குற குறி, அதுதான் நான் பாக்குறேன் ஐயா.
இழிச்ச கண்ணுக்கு தெரியுற காக்காவை சுட முடியலையா? கண்ணுக்கு தெரியாததான் சொல்ல போறாராம். ஏண்டா உனக்கு என்னடா மரியாதை?
என்ன மரியாதை குறையுது?
இவ்வளவு நேரம் என் நேரத்தை வீணாக்குறது மட்டும் இல்லாம இதுல ஒரு போர்டு வேற. உனக்கெல்லாம் ஒரு வேட்டி சட்டை. ஏய் வாடாங்க, வாடா.
சாமி,
குரு துரோகிகளே.
ஒண்ணுமில்ல குருவே, உங்களை அவரு கோபத்துல துப்பாக்கி எடுத்து சுட்டுட்டாருன்னா அதான் ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ண போனேன் குருவே.
ஐயோ ஐயோ, இவன் வேற நேரம் தெரியாம வந்து கத்திருக்கிறானே.
அடச்சி, என்னய்யா உடம்புல ஒட்டு துணி இல்லாம சின்ன புள்ள மாதிரி எப்பவுமே இப்படித்தானா?
எப்போதுமே இப்படி இல்லையா, உன்னை பார்த்த உடனே ஐயா இப்படி இருக்க.
சரி சரி, காசை கொடு, நான் போறேன்.
அவன் உடம்புல ஒட்டு துணி இல்லாம நின்றுருக்கான். இங்க காசு கொடு தோசை கொடுங்கிறியே. அவன் ஊர் உலகத்துல வேட்டி துண்டு சேலை தானம் பண்ணிக்கிட்டு இருக்கான். நீ தம்மா துண்டு துண்டை கொடுத்துட்டு நீ பண்ற ரவுசு தாங்க முடியலையா.
இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு இப்படி கண்ணு கலங்குற?
ஏப்பா காசு இருந்தா தரமாட்டேனா?
சரி சரி சரி, வருத்தப்படாத. இன்னைக்கு உனக்கு காசு கிடைக்கும், நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன்.
வணக்கம் சாமி. உங்க பெருமையே பெருமை. நீங்க சொன்ன மாதிரியே சாதிச்சு கொடுத்துட்டீங்க.
என்ன சொல்ற?
ஒண்ணும் இல்ல சாமி, என்கிட்ட கை மாத்தா ஒருத்தவன் பணம் வாங்கியிருந்தான். அந்த பணத்தை கொடுக்காம என்னை ஏமாத்திக்கிட்டே இருந்தான். நீங்க சொன்னது மாதிரி செஞ்சேன். அவனா தேடி வந்து என்கிட்ட பணத்தை கொடுத்துட்டான். ரொம்ப சந்தோஷம் சாமி. அதனால இந்த காணிக்கையே மறுக்காம ஏத்துக்கணும். அப்ப நான் கிளம்புறேன் சாமி.
ஏண்டா புளியங்கொட்டை, புலிப்பாண்டிய பத்தி நீ என்ன நினைக்கிற?
நான் நினைக்கிறது இருக்கட்டும் சாமி, நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை சொல்லுங்க சாமி.
புலிப்பாண்டி கிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்குன்னு நினைக்கிறேன்டா.
சக்தியா?
ஆமாண்டா, அன்னைக்கு பேய் பிடிச்ச பொம்பளைய கைய பிடிச்ச உடனே பேய் பிச்சுக்கிட்டு ஓடிடுச்சு.
ஆமா சாமி.
அன்னைக்கு மாடு காணா போனவன்ட்ட மாடு போய் மலையடி வாரத்துல போய் பாடுறான்னா அங்க மாடு கிடைச்சிருச்சு.
ஆமா சாமி.
எனக்கு காசு வரும்னா காசு கிடைச்சிருச்சு.
ஆமா சாமி.
அவங்கிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்குடா நான் நினைக்கிறேன்டா.
அவங்ககிட்ட சக்தி இருந்தால் நம்மளுக்கு என்ன பிரயோஜனம் சாமி?
புலிப்பாண்டிய நம்ம கம்மல்ல சேர்த்துக்கிட்டா நம்ம பெரிய ஆள் ஆகலாம்டா. ஆனா அவனை எப்படி நம்ம கம்மல்ல சேர்க்கலான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன்டா.
சாமி, அத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. புலிப்பாண்டிய நம்ம கம்பெனில சேர்க்கறது ஏன் பொறுப்பு
உன்னால எப்படிடா முடியும்?
சாமி.
ம்
நாளை காலையில பாருங்க, புலிப்பாண்டி நம்ம கம்பெனில இருப்பான்.
ம் ம்.